வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு குறைந்திருக்கும் ஆதரவை அதிகரிக்க ஒரு சில திட்டம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அதிமுகவில் மோதல் காரணமாக தற்பொழுது பொதுக்குழு என்று அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவில் மோதல்கள் முட்டி மோதி கொண்டே இருந்தது. கடந்த ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடைபெற்ற பொதுக்குழுவின் மூலமாக சசிகலா, எடப்பாடி எடப்பாடி பழனிசாமியால் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லாருமே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அதன் பிறகு பொதுச் செயலாளரும் ஆகி அதிமுகவின் தலைமையை தன்வசப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த ஒரு சூழ்நிலையில் அதன் பிறகு அதிமுகவின் தலைமையை எடுத்த எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது இவர்களெல்லாம் நீக்கப்பட்டிருந்த நிலைமையில் தென்மண்டலம் முழுவதும் இவர்கள் கையில் இருந்தது செல்வாக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் இவர்கள் அனைவரும் நீக்கப்பட்டிருந்த நிலைமையில் தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு என்பது அதிமுகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தே வந்திருந்தது. ஆனால் வருகின்ற அனைத்து தேர்தல்களிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தேர்தலில் பெரும் வாரியாக தேனியில் வெற்றி பெற்றார்கள். அதன் பிறகு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மோதல்களில் காரணமாக தற்பொழுது பெரும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் தற்பொழுது ஏப்ரல் மாதம் நடந்து முடிந்தது. அதில் தென்மண்டலத்தில் ஆதரவை கிட்டவில்லை என்று அதிமுகவினர்கள் அதிகமாக கூறியிருக்கிறார்கள். வெறும் நாற்பது எண்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே அதிமுகவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். மீதமுள்ள இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும், அதாவது அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு சிலர்கள் அதிமுகவின் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாத காரணமாகவே ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு வேறு கட்சிகளுக்கு போட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இழந்த இழந்த தென்மண்டலத்தை ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா மீட்கணும் அப்படின்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களுக்கெல்லாம் அழைப்புதல் விட்டு அதிமுக கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு பதவிகளை கொடுத்துட்டு கட்சியை எல்லாரும் ஒன்றிணைந்து நடத்தினா இழந்த ஆதரவு வந்து பெருக்கலாம், ஒட்டுமொத்த தமிழகமும் அதிமுகவுக்கு ஆதரவை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதற்கு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும், சொல்வார்களா அப்படின்று பார்த்தால் அதுதான் வந்து தெரியப்படாமல் புரியப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் பெரும் வகையில் பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தற்பொழுது அந்த ஆதரவு தற்பொழுது படிப்படியாக குறைந்து மிக மோசமான ஆதரவை வந்து அதிமுக பெற்றிருந்த நிலைமையில் தென்மண்டலத்தில் தான் அதிகமான ஆதரவு குறைந்திருக்கிறதை கண்டுபிடித்த எடப்பாடி அதனை அதிகரிக்க ஒரு சில முடிவுகளை வந்து எடுத்து வருகிறாராம் என்றே கூறலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இந்த ஒரு முடிவுகளுக்கு பிறகு அதிமுகல ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிமுகவின் தொண்டர்களிடையே எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது என்றே கூறலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் பலவிதமான மாற்றங்கள் அதிமுகவின் தலைமையில் ஏற்படும். அதன் பிறகு ஒரு சீரான ஒன்றிணைப்பு பிறகுதான் அதிமுக சிறப்பாக வழிநடத்த முடியும் என்று ஒரு நோக்கம் அனைவர் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகளாக மாறி பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.